இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உலகம் இந்தியாவை மட்டும் பார்க்கவில்லை, இந்தியாவை நம்பியே உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்ற இந்திய ஜப்பான் பொருளாதார மன்றத்தில் உரையாற்றிய பிரதமர், மெட்ரோ ரயில் முதல் உற்பத்தி வரை, ஸ்டார்ட் அப்புகள் முதல் செமி கண்டக்டர்கள் வரை இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் ஜப்பான் எப்போதும் ஒரு முக்கிய பங்காளியாக இருந்து வருவதாக கூறினார். ஜப்பானிய நிறுவனங்கள் இந்தியாவில் $40 பில்லியன் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்த பிரதமர், அந்த மூலதனம் வளர்வதோடு மட்டுமல்லாமல் பல்மடங்கு பெருகும் இடமாக இந்தியா திகழ்வதாகவும் தெரிவித்தார். இந்தியா அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டுள்ளது என்றும் கொள்கைகளில் வெளிப்படைத்தன்மை உள்ளதென்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று நம்பிக்கை தெரிவித்த பிரதமர், இந்தியாவில் தயாரிப்போம் உலகிற்காக தயாரிப்போம் திட்டத்தில் பங்கு பெறுமாறு ஜப்பானிய நிறுவனங்களுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்தார். பஞ்சாப், உத்தராகண்ட் உள்ளிட்ட வட மாநிலங்களில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் ஆறுகளின் நீர்மட்டம் ஆபத்தான அளவை எட்டியுள்ளது. உத்தராகண்டின் சமோலி மாவட்டத்தில் ஆற்றங்கரைகளில் கட்டப்பட்ட வீடுகளில் வசிக்கும் அனைவரும் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உத்தராகண்டில் ஸ்ரீநகருக்கும் ருத்ரபிரயாக்கும் இடையிலான பத்ரிநாத் நெடுஞ்சாலை அலக்நந்தா நதியில் முற்றிலுமாக மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக நெடுஞ்சாலை முற்றிலுமாக தடைப்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. பஞ்சாபில் பெய்து வரும் கடுமழையால் மாநிலத்தில் 830க்கும் மேற்பட்ட கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கும் மக்களுக்கும் அனைத்து உதவிகளையும் மாநில அரசு உறுதி செய்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அமிர்தசரஸ் பகுதிகளை பார்வையிட்ட மாநில முதலமைச்சர் பகவந்த் மான், இயற்கை சீற்றத்தால் பஞ்சாப் கணிசமான இழப்புகளை சந்தித்துள்ளதாக கூறினார். மாநில அமைச்சரவையும் அனைத்து எம்எல்ஏக்களும் தங்கள் ஒரு மாத சம்பளத்தை மாநிலத்தில் வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு நன்கொடையாக வழங்க முடிவு செய்துள்ளனர். உலகத்தரம் வாய்ந்த வசதிகள் மூலம் விளையாட்டு உலகில் இந்தியா புதிய உயரங்களை எட்டியுள்ளது என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தேசிய விளையாட்டு தினமான இன்று புகழ்பெற்ற ஹாக்கி ஜாம்பவான் மேஜர் தியான்சந்திற்கு மனமார்ந்த அஞ்சலி செலுத்துவதாக கூறியுள்ளார். விளையாட்டு ஒழுக்கம், குழு பணி மற்றும் உறுதியை வளர்க்கிறது என்றும் குணத்தையும் தேசத்தையும் வடிவமைக்கிறது என்றும் மத்திய அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi தலைமையில் உலகத்தரம் வாய்ந்த வசதிகள், கேலோ இந்தியா போன்ற முயற்சிகள் மற்றும் 2030 காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளுக்கான ஏலத்திற்கான வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை மூலம் இந்தியா விளையாட்டு உலகில் புதிய உயரங்களை எட்டியுள்ளது என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், வளர்ச்சியடைந்த பாரதமாக இந்தியாவின் எழுச்சியில் இது ஒரு திருப்பு முனையாக அமைந்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி அப்படியே உள்ளதாக விமர்சித்துள்ள பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, துபாய் முதலீடு என்ன ஆனது என்றும் அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 4 ஆண்டுகளாக தமிழகத்தில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி அப்படியே உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 2020-21 ஆண்டின் தொழில்துறை கணக்கெடுப்பின்படி முதல் 5 மாநிலங்களின் பங்கானது தமிழகம் 15, குஜராத் 12.7, மகாராஷ்டிரா 12.3, உத்தரப்பிரதேசம் 6.8, கர்நாடகா 6.2% என்ற அளவில் இருந்தது. இதில் உத்தரப்பிரதேசத்தில் வேலைவாய்ப்பின் வளர்ச்சி 1.2%, மகாராஷ்டிராவில் 0.7% அதிகரித்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் கடந்த 2020-21 போல் 2023-24 ஆண்டிலும் வேலைவாய்ப்பின் பங்கு அப்படியே உள்ளது என தெரிவித்துள்ளார். பெரிதாக விளம்பரப்படுத்தப்பட்ட 6000 கோடி ரூபாய் துபாய் முதலீடு என்ன ஆனது, தொழில்துறை பதிவுகளில் அது எங்கு உள்ளது என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாடு காவல்துறை தலைவரான சங்கர் ஜிவால் இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக பணியாற்றும் சங்கர் ஜிவால், தமிழக போலீஸ் வீட்டுவசதித்துறை டிஜிபி சைலேஷ்குமார் யாதவ் ஆகிய இருவரும் இன்று பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள். அவர்கள் இருவருக்கும் இன்று மாலை 4 மணி அளவில் எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு மைதானத்தில் வழியனுப்பு விழா நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு புதிய டிஜிபி யார் என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. காசா நகரான இஸ்ரேலை தரும் என ஆண்டனியோ குட்ரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று நடைபெற்ற பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திற்கு முன்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏற்கனவே சோர்வடைந்து அதிர்ச்சியடைந்த லட்சக்கணக்கான பொதுமக்கள் மீண்டும் தப்பி ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும், இதனால் அப்பாவி குடும்பங்கள் இன்னும் ஆழமான ஆபத்தில் தள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கை கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார்.